அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. விரைந்து நற்செயல்கள் புரிவது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஆறு அடையாளங்கள் நடைபெறுவதற்கு முன் விரைந்து நற்செயல் புரியுங்கள். சூரியன் மேற்கிலே இருந்து உதித்தல், புகை கிளம்புதல், தஜ்ஜால் வெளிப்படுதல், அதிசய பிராணி வெளிப்படுதல், தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு ஏற்படுகின்ற மரணம், ஒட்டுமொத்தமாக ஏற்படுகின்ற யுகமுடிவு, இந்த விஷயங்களுக்கெல்லாம் முன்பாக நீங்கள் விரைவாக நற்செயல் புரிந்து கொள்ளுங்கள் என்று அறிவுறுத்தி இந்த செய்தி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹ் முஸ்லிமில் ஐந்து ஆறு நான்கு ஏழு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. யுகமுடிவுக்கு நாளுக்கு உண்டான அடையாளங்களை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். அந்த யுகமுடிவு நாளுக்கு முன்பாக உண்டான அடையாளங்களில் சிலவற்றை நமக்கு தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். யுகமுடிவு நாளிற்கு முன்பாக அந்த நாள் நெருங்கி வருகின்ற வேளையிலே கிழக்கிலே இருந்து உதிக்க வேண்டிய சூரியன் மேற்கிலே இருந்து உதிக்கும். ஒரு புகை ஒன்று கிளம்பி மிகப்பெரிய ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்தும். ஒற்றை கண் உள்ள தஜ்ஜால் என்கின்ற ஒரு கொடுங்கோலன் வெளிப்படுவான். அதிசய பிராணி ஒன்று வெளிக்கிளம்பி வரும். இவைகளுக்கு அப்பாற்பட்டு ஒவ்வொரு மனிதனுடைய இறுதி முடிவு என்று சொல்கின்ற அந்த மனிதனுடைய இறப்பு, அந்த இறப்பு வருவதற்கு முன்பாக எதுவெல்லாம் நற்காரியங்கள் என்று இருக்கின்றனவோ அந்த காரியங்களை விரைந்து முடிப்பதற்கு நாம் நம்மை சித்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். மரணம் வந்ததற்கு பின்பாக நம்மால் எதுவும் சுயமாக செய்ய இயலாத ஒரு நிலை வந்துவிடும். அதற்கு பின்பாக அது குறித்து நாம் எவ்வளவுதான் முயற்சிக்க முற்பட்டாலும் அது நடைபெறப்போவது இல்லை. எனவே நற்காரியங்களை செயல்படுத்துவதிலே தாமதப்படுத்தக்கூடாது என்கின்ற அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த அடையாளங்களில் ஒட்டுமொத்தமாக யுகமுடிவு நாள் ஒன்று ஏற்பட இருக்கிறது. அந்த யுகமுடிவு நாள் ஏற்பட்டுவிட்டால் யுகமே முற்றிலுமாக அழிந்து போய்விடும். இப்படியெல்லாம் இருக்கின்ற ஒரு சூழ்நிலையிலே இத்தகைய அடையாளங்கள் எல்லாம் வருவதற்கு முன்பாக உங்களை நீங்கள் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் சரி செய்து கொள்ளுங்கள். உங்களுடைய கடமைகளை நீங்கள் சரியாக செய்துவிட்டோமா என்று சரிபார்த்து கொள்ளுங்கள். இருக்கின்ற அந்த கடமைகளை நீங்கள் விரைந்து செயல்படுத்தி முடித்து விடுங்கள். நம் இறப்பிற்கு பின்பாக ஏற்படுகின்ற குழப்பங்களுக்கெல்லாம் நாம் உயிரோடு இருக்கின்ற போதே முற்றுப்புள்ளி வைத்துவிட்டு, உலகத்தில் வாழ்ந்தார், எல்லாவற்றையும் நிறைவாக செய்தார், அவர் இறப்புக்கு முன்பே தன்னால் ஆற்ற வேண்டிய நற்செயல்களை செய்து முடித்தார், குடும்பத்திற்கு தேவையான விஷயங்களை சரி செய்து கொடுத்தார், பிள்ளைகளுடைய விஷயத்தை முறைப்படுத்தி கொடுத்தார். எனவே சகல காரியங்களையும் நிறைவேற்றிய நிலையிலேதான் அவர் மரணித்திருக்கிறார் என்ற ஒரு நிலைப்பாட்டை ஊர்ஜிதப்படுத்திக் கொள்கின்ற வழிமுறையைத்தான் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவுபடுத்துகிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா இந்த அடையாளங்களுக்கு முன்பாக நம்மால் ஆற்ற வேண்டிய நற்செயல்களை நிரப்பமாக நிறைவேற்றுகின்ற வாய்ப்பை அல்லாஹ் நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.